மூன்று முடிச்சு சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னதான் நந்தினிக்கு இந்த வாழ்க்கை பிடிக்காட்டியுமே ஆனால் சூர்யாவுக்கு ஒரு மனைவியாக செய்ய வேண்டிய எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து மனைவி இல்லை, மனைவி மாறின்ற மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் நந்தினிக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, எங்கேயும் போகிறன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலும் ஆனால் சூர்யாவுக்காக ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருக்காங்க. நந்தினி வந்து கிராமத்துக்கும் சிட்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றது ரொம்பவே அழகாக சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மாதவி கேரக்டர் வந்து புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் வந்து பழிவாங்க நினைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக மாறிட்டு வராங்க. இவங்க என்ன பிளானில் இருக்காங்க அப்படின்றது சுத்தமாக புரியல. இன்னொரு பக்கம் சுந்தரவல்லி வந்து இப்போ சூர்யாவுக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ பதறினாங்க, எல்லாம் சரிதான். ஆனால் சூர்யா மனசை வந்து புரிஞ்சிக்காம நந்தினியை எதிரியாக பார்க்குறது, நந்தினி தான் என் குடும்பத்தை பிரிச்சா அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்போது தாலி பிரித்து கோக்கிறதுக்கு நந்தினியும் சம்மதம் சொன்னதால் சுந்தரவல்லி விட்டுட்டு இப்போ எல்லாருமே வந்து தாலி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ வழியில் சுந்தரவல்லிட்ட வசமாக மாட்டிக்கிறாங்க. எனக்கு என்னமோ அருணாச்சலம் உண்மையாக சொல்லுவார் தான் தோணுது. காரணம், சூர்யாவுக்கும் இப்போ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இப்போ அதனால் சுந்தரவல்லியும் ஒரு பக்கம் காலில் இருக்காங்க அப்படின்றதால தாலி பிரித்து கோர்த்தா நல்லதுன்ற மாதிரி சொல்ல அதுக்கு இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.